GRC jewellers Kanchipuram. வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை நான் கைது பண்ணுவேன் அப்படின்னு கனடாவினுடைய பிரதமர் மார்க் கார்னி அவர்கள் சமீபத்தில் ஒரு பேட்டியில குறிப்பிட்டிருந்தார். இந்த பேட்டி அவர் கொடுத்ததுக்கு அப்புறமா சர்வதேச அளவுல மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. பெஞ்சமின் நெத்தன்யாகுவை எதுக்காக கைது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பாலஸ்தீன் அங்கீகாரம் குறித்து மார்க் கார்னி அவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் இஸ்ரேலினுடைய இருப்புக்கே மிகப்பெரிய கேள்விக்குள்ளாகக்கூடிய ஒரு விஷயமாக ஆகியிருக்குன்னு சொல்லி இஸ்ரேலினுடைய ஊடகங்கள் தொடர்ச்சியாக பதிவு செஞ்சிட்டு இருக்காங்க. அவர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த நேர்காணலினுடைய சாராம்சம் என்ன, இந்த காணொலியில தெளிவா பார்க்கலாம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கடந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கனடாவினுடைய பிரதமர் மார்க் கார்னி அவர்கள் ப்ளூபர்க் அப்படின்ற ஒரு சர்வதேச ஊடகத்திற்கு ஒரு பாட்காஸ்ட் நேர்காணல் மாதிரி கொடுத்திருந்தாரு. அந்த நேர்காணல்ல வந்து அவர் பல்வேறு விதமான விஷயங்களை வந்து அவர் குறிப்பிட்டிருந்தாரு. அதுல இரண்டு முக்கியமான விஷயங்களை அவர் பதிவு செஞ்சிருந்தாரு. ஒன்னு, உக்ரைன் ரஷ்யா போரை பத்தி சில விஷயங்கள் பேசியிருந்தாரு. ஆனால் இந்த காசா மீது இஸ்ரேல் நடத்தக்கூடிய இந்த தாக்குதல் குறித்து இரண்டு கேள்விகள் வந்து அவர் முன் கேட்கப்பட்டது. அதற்கு அவர் கொடுத்திருக்கக்கூடிய பதில் தான் மிகப்பெரிய அளவுக்கான சர்வதேச பேசு பொருளா ஆகியிருக்கு. முதல் விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பாலஸ்தீன அங்கீகாரம் தொடர்பான விஷயங்கள். 1947ஆம் ஆண்டிலிருந்தே கனடா வந்து இந்த இரு நாடு தீர்வு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஆதரிச்ச ஒரு நாடாக தான் இருக்கு. அவங்க வந்து இதை ஆதரிச்சாங்களே தவிர எந்த காலத்திலையும் வந்து பாலஸ்தீன அங்கீகாரம் அப்படின்றத வந்து அவங்க செய்யவே இல்லை. ஆனால் கடந்த 2 ஆண்டுகளாக இஸ்ரேல் வந்து காசா மேல நடத்தக்கூடிய தொடர்ச்சியான தாக்குதல் ஒரு பக்கம், அதன் பிறகு மக்களுக்கு எந்த விதமான மனிதாபிமான பொருட்களும் போகாம தடுத்த இஸ்ரேல் அரசாங்கத்தினுடைய நடவடிக்கை ஒரு பக்கம், இதனினுடைய ஒரு பிரதிபலிப்பாக உலகம் முழுவதுமே பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் மக்களினுடைய ஒரு போராட்டம். அது வெறும் இஸ்ரேலுக்கு எதிரானது அப்படின்றத தாண்டி நம்ம நாட்டினுடைய அரசாங்கம் எந்த விதமான நடவடிக்கையுமே எடுக்கல அப்படின்ற ஒரு கோபம் வந்து அந்த நாட்டு அரசாங்கங்களுக்கு எதிராக வந்து திரும்பி இருக்கு. அதனினுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் வந்து பிரிட்டனா இருக்கட்டும், பிரான்ஸா இருக்கட்டும், அல்லது ஆஸ்திரேலியாவா இருக்கட்டும், அல்லது கனடாவா இருக்கட்டும், இந்த நாடுகள் எல்லாமே வந்து பாலஸ்தீன அங்கீகாரம் அப்படின்றத நோக்கி போக வேண்டிய ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. இன்னும் சொல்ல போனோம்னா அந்த நாட்டினுடைய அரசாங்கங்கள், குறிப்பாக அங்க இருக்கக்கூடிய ஆளும் வர்க்கங்களே வந்து தன்னுடைய இருப்புக்கே கேள்விக்குறியாக்கக்கூடிய ஒரு விஷயமாக இன்றைக்கு இஸ்ரேலினுடைய பிரச்சனை வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா பூதாகரமா இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில தான் பாலஸ்தீன அங்கீகாரம் அப்படின்ற ஒரு விஷயத்த கடந்த செப்டம்பர் மாதம் நடைபெற்ற ஐநாவினுடைய பொதுச்சபையில வந்து கனடா வந்து அதிகாரப்பூர்வமாக பாலஸ்தீனத்தை வந்து அங்கீகரிச்சாங்க. அதன் பிறகு இந்த பாலஸ்தீன அங்கீகாரம் தொடர்பாக ஒரு கேள்வி வந்து கார்னே அவர்களை நோக்கி கேட்கப்படுது. அதுல அவர் சொல்ற விஷயம் என்னன்னா, இந்த பாலஸ்தீன அங்கீகாரம் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். ஆனா அதை தாண்டி வந்து இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையில எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம, எந்த விதமான ஒரு சமூக பிளவும் இல்லாம ஒரு அமைதியான ஒரு பகுதியை உருவாக்குறது எங்களுக்கு ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றா இருக்கு அப்படின்றதையும் அவர் வந்து பதிவு பண்றாரு. குறிப்பா இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன் அப்படின்ற இந்த விஷயத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு நாடு வந்து அங்கீகரிக்கிறதுல அவ்வளவு சுலபமான ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா சமீபத்துல ஆஸ்திரேலியா வந்து இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன் அப்படின்றத வந்து நாங்கள் அங்கீகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது, ஆஸ்திரேலியாவினுடைய பிரதமர் இருந்த பக்கத்திலேயே வந்து நியூசிலாந்தினுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அறிவிக்கிறது அவ்வளவு சுலபமான ஒரு விஷயம் கிடையாது அப்படின்றத வந்து அவங்க குறிப்பிட்டிருந்தாங்க. ஏன்னா நியூசிலாந்தினுடைய பாராளுமன்றத்திலேயே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து பாலஸ்தீனத்தை குறைந்தபட்சமாவது நீங்க வந்து அங்கீகரிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம இஸ்ரேலுக்கு எதிராக பொருளாதார தடையை நீங்க விதிக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நியூசிலாந்தினுடைய பாராளுமன்றத்தினுடைய ஸ்பீக்கர் வந்து இந்த விஷயத்தை நீங்க திரும்ப பெறணும், இல்லைன்னா நீங்க வெளியேறணும் அப்படின்ற ஒரு உத்தரவை வந்து பிறப்பிச்சிருந்தாரு. ஆனால் அதன் பிறகு அவங்க அந்த சபையை விட்டு வெளியில போயிட்டாங்க. அப்போ இந்த பாலஸ்தீன் அங்கீகாரம் அப்படின்றது ஒவ்வொரு நாட்டுக்கும் ரொம்பவே ஒரு ப்ரெஷரான ஒரு விஷயமா இருக்கு. அதுக்கு பல்வேறு விதமான காரணங்கள் இருக்கு. முதல் காரணம் வந்து அமெரிக்கா. அமெரிக்கா வந்து எந்தெந்த நாடுகள் எல்லாம் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்குதோ அந்த நாடுகளுக்கு எதிராக வந்து பல்வேறு விதமான நடவடிக்கைகளை அவங்க நிச்சயமா எடுப்பாங்க. அதன் பிறகு கனடாவில் இருக்கக்கூடிய யூத சமூகம், நிறைய இடத்துல வந்து யூத சமூகம் இருந்தாலுமே கூட கனடாவில் வந்து யூத சமூகம் அதிகமாகவே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கனடாவும் அமெரிக்காவும் வந்து கூட்டாளிகளா இருக்கிறதுனால அமெரிக்காவிலுமே கிட்டத்தட்ட 60 லட்சத்துக்கும் மேற்பட்ட யூதர்கள் இருக்காங்க. அப்போ இந்த பாலஸ்தீன் அங்கீகாரம் அப்படின்றதே வந்து யூதர்களுக்கு எதிரான ஒரு விஷயம் அப்படின்றத வந்து இந்த ஜியோனிசவாதிகள் தொடர்ச்சியாக கட்டமைச்சுக்கிட்டே இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா இஸ்ரேலுக்கு எதிராக நடக்கக்கூடிய இந்த போராட்டங்களே வந்து அவங்க எப்படி குறிப்பிடுறாங்கன்னா ஆன்டி செமிட்டிசம் அப்படின்ற ஒரு பேர்ல வந்து அவங்க குறிப்பிடுறாங்க. அதாவது யூதர்களுக்கு எதிரான ஒரு நடவடிக்கையை இதை நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. இன்னும் சொல்ல போனா இஸ்ரேல்ல வந்து இந்த போரை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லக்கூடிய யூதர்கள்ல பெரும்பாலானவர்கள் இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவங்க ஏற்றுக்கொள்றதே இல்லை. அப்போ இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன் அப்படின்ற ஒரு விஷயத்தை நோக்கி கனடா வந்தது அப்படின்றதே வந்து முதல் கட்ட ஒரு வெற்றியாக பாலஸ்தீன ஆதரவாளர்கள் மத்தியில பார்க்கப்படுது. இதன் பிறகுதான் நெத்தன்யாகுவை நீங்க கைது பண்ணுவீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து நெறியாளர் வந்து மார்க் கார்னி அவர்கள் நோக்கி கேட்கிறாங்க. அதுல வந்து எஸ் அப்படின்றத சொல்றாரு. எஸ் அப்படின்னு 2 தடவை சொல்றாரு. ஆனா அதற்கு மேல வந்து அவர் சொல்லவே இல்லை. அதாவது குறிப்பா நெத்தன்யாகுவை ஏன் கைது பண்ணணும் அப்படின்னா 2024ஆம் ஆண்டு வந்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் வந்து நெத்தன்யாகுவுக்கு எதிராக ஒரு கைது வாரண்ட் வந்து பிறப்பிச்சிருந்தாங்க. அது நெத்தன்யாகு மட்டும் இல்லாம அந்த நாட்டினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் மேலேயுமே அந்த வழக்கு, குறிப்பாக அந்த கைது வாரண்ட் அப்படின்றது பிறப்பிக்கப்பட்டது. அதை தாண்டி ஹமாஸ் தலைவர்களான மறைந்த சின்வர் அவர்கள் மேலேயுமே வந்து சில கைது வாரண்ட்டுகள் அப்படின்றது இருக்கு. ஆனால் முக்கியமா பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டினுடைய தலைவர் அப்படின்ற அடிப்படையில வந்து நெத்தன்யாகுவின் மீது அந்த கைது வாரண்ட் அப்படின்றது இருக்கு. இந்த கைது வாரண்ட்டுக்கு அப்புறமா வந்து நெத்தன்யாகு பெரும்பாலும் வந்து எல்லா நாடுகளுக்குமே அவர் பயணம் பண்றதை வந்து தவிர்த்துக்கிட்டே வந்துட்டு இருந்தாரு.
இன்னும் சொல்ல போனோம்னா சமீபத்துல கூட அமெரிக்காவில் நடந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய 80வது பொதுக்கூட்டத்துல வந்து அவர் கலந்து கொள்ளும் பொழுது பல ஐரோப்பிய நாடுகள்ல வந்து அவர் பயணம் பண்ணாம ரொம்ப சுத்தி போய் தான் வந்து அமெரிக்காவுக்கு போக வேண்டிய ஒரு சூழல் வந்து நெத்தன்யாகுவுக்கு ஏற்பட்டது. ஏன்னா பல ஐரோப்பிய நாடுகள் வந்து நெத்தன்யாகுவுக்கு எதிராக நாங்க கைது பண்ணுவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. அதுல குறிப்பாக எந்தெந்த நாடுகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா Belgium, Bolivia, Denmark, Finland, Ireland, Italy, Latvia, Lithuania, Luxembourg, Namibia, Netherlands, New Zealand, Norway, Portugal, Slovenia, South Africa, Spain, Switzerland. ஆக இந்த மாதிரியான பல ஐரோப்பிய நாடுகள் வந்து நெத்தன்யாகுவுக்கு எதிராக நாங்க கைது செய்வோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த நிலையில தான் சுத்தி போய் அமெரிக்காவுக்கு போக வேண்டிய நிலைமையில இன்னைக்கு நெதன்யாகு இருக்காரு. இது மட்டும் இல்லாம நியூயார்க்கினுடைய மேயர் கேண்டிடேட்டான ஜோரான் மம்தானி அவர்களே கூட நெதன்யாகு நியூயார்க் சிட்டிக்குள்ள வந்து நான் கைது பண்ணுவேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த நிலையில தான் நெதன்யாகு குறிப்பாக இந்த போர் வந்து நின்றுடுச்சு அப்படின்னு வந்து எல்லாரும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு பக்கம் வந்து சீஸ் ஃபயர் தாண்டி காசா மேல இஸ்ரேல் தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. அதை தாண்டி 100 பேர் வரைக்கும் இன்னைக்கு வரைக்குமே வந்து இறந்திருக்காங்க இந்த சீஸ் ஃபயருக்கு தாண்டி. ஸோ இந்த நிலையில போர் நின்னாலும் சரி நெத்தன்யாகுவின் மீது இந்த கைது வாரண்ட் அப்படின்றது வந்து நிச்சயமாக அமல்படுத்தப்படும். எல்லா நாடுகளுமே நெத்தன்யாகுவை கைது பண்றதுக்கு தயாரா இருக்காங்க. ஸோ கனடாவுக்கு வந்தார் அப்படின்னா அவரை நாங்கள் கைது பண்ணுவோம் அப்படின்றதையும் வந்து கனடாவினுடைய பிரதமர் வந்து தெரிவிச்சிருக்காரு. இந்த நிலையில நெத்தன்யாகுவினுடைய அரசியல் ஆலோசகர் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. மார்க் கேர்னே அவரினுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படின்றது வந்து தீவிரவாதத்துக்கு பரிசளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. நிச்சயமா அவரை வந்து கனடாவில் வந்து நெதன்யாகு வந்தார் அப்படின்னா அவரை வரவேற்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து அவர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. அப்போ மார்க் கர்னேவினுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் ஆனது எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்றது நெத்தன்யாகுவினுடைய அரசியல் ஆலோசகர் சொல்லியிருக்கக்கூடிய இந்த விஷயம் மூலமா நமக்கு தெளிவா தெரியுது. கனடாவினுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படின்றது நிச்சயமாக அவர்களுக்கு பாரதூரமான விளைவுகள் அப்படின்றது நிச்சயம் ஏற்படும். ஏன்னா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி கனடா அப்படின்றது வந்து அமெரிக்காவுக்கு ஒரு கூட்டாளி நாடாக இருக்கு. அது மட்டும் இல்லாம மத்திய கிழக்கை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுக்கும் சரி ஐரோப்பாவுக்கும் சரி ஒரு ப்ராக்சியாக இஸ்ரேல் வந்து செயல்படுது. இந்த நிலையில கனடாவும் வந்து இந்த மேற்கத்திய குறிப்பாக அமெரிக்காவினுடைய இந்த கொள்கையை பின்பற்றக்கூடிய ஒரு நாடாகத்தான் இருக்கு. இருப்பினும் இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படின்றது வந்து அவர்களுக்கு ராஜ்ய ரீதியாக சில பின்னடைவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி சர்வதேச நிபுணர்கள் எல்லாருமே வந்து சொல்றாங்க. பட் இருப்பினும் பாலஸ்தீன மக்களுக்கான ஒரு தீர்வாக இது அமையுமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கு. பாலஸ்தீன அங்கீகாரம் குறித்தும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை நான் கைது பண்ணுவேன் அப்படின்னு சொன்ன கனடாவினுடைய பிரதமர் மார்க் கர்னேவினுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் புலிவர். நன்றி, வணக்கம்.
GRC jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.